சிதம்பரம் நடராசர் கோவிலும் மனித உடம்பும் ஒண்ணு எது அந்த கோயில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போலே ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு அந்த கோயிலில் வேகப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு இந்த உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாறுகள் நரம்புகள் அந்த கோவில்ல அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம் இந்த உடம்புல நவதுவாரம் ஒன்பது வாசல் அந்த கோவிலையும் ஒன்பது வாசற்படி சாமி இருக்கிற இடம் கருவறை உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை எல்லா கோயிலையும் கதவு திறந்தால் கருவறை விக்ரகம் சுவாமி கண்ணுக்கு தெரியும் நடராசர் கோயில் அப்படி இல்லை உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரி தரிசிக்க வேண்டும் காரணம் உடம்பு வைத்தே கட்டிய கோயில் இந்த உடம்பு ரெண்டு கூறு ஒன்னு வழக்குறு ஒண்ணு இடக்குறு இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு இதயம் இருக்கிற இடத்துல தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோயில் இது மட்டுமா இந்த உலகத் தமிழ்நாட்டில் மட்டும் எண்ணற்ற ஆலயங்கள் அவ்வளவு அற்புதங்கள் இருக்கு குற்றாலம் போனவர்கள் தென்காசி காசி விஸ்வநாதரை கும்பிடாம போக முடியாது கோயிலுக்கு போகாம போறது உண்டு இருந்தாலும் தென்காசி என்றாலே காசி விஸ்வநாதர் ஆலயம் கோயில் ராஜகோபுரத்தில் கால் வச்ச உடனே காற்று நம்மளை வெளியில தள்ளும் அதை மீறி உள்ளே நுழைந்தால் காற்று நம்மளை உள்ளே தள்ளும் அப்படி ஒரு சுழற்சி அந்த இடத்துல இருக்கு அது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோபுரம் ஆரியங்காவு கணவாய் வழியாக பொதியமலை மலை சாரல் வழியாக வரக்கூடிய காற்றை தடுத்து நிறுத்தி கட்டிய கோபுரம் இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்க அதிசயம் ஒரு சுழற்சி நுட்பமான அறிவு இயற்கையே மாற்றி அமைக்கும் வல்லமையும் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு ஒரு சிறிய உதாரணம் அது மட்டுமல்ல கரூர் மாவட்டம் குளித்தல வட்டம் ஐயர் மலைன்னு ஒரு மலை இருக்கு தெரியுமா அது ஐவர் மலைன்னு ஐவர் மலை ஐயர் மலையாக மாறிடுச்சு அதுக்கு மேல காகம் பறக்காது காகம் பறக்காத கோவில்கள் நிறைய இருக்கு ஆனால் காரணம் மலை மேல இருக்கிற கோவில்கள்ல காகம் பறக்காதுங்கிறதுக்கு இந்த குளிர் பிரசேதத்தில் காகம் முட்டையிட்டு அழகாக்க முடியாதுங்கிற ஒரு காரணம் ஆனால் இங்கே அந்த ஆண்டவர் இறைவனுக்காக கொண்டு வந்திருந்த பாலை தட்டி விட்டதுனால அந்த பாலை தட்டியதுனால கோபம் கொண்டு அவர் கொடுத்த சாபம் இன்றும் குளித்தலை ஐயர் மலைக்கு மேலே இருக்க கோபுரத்துக்கு மேலே காகம் பறப்பதில்லை இப்படிப்பட்ட அதிசயங்கள் இந்த நாட்டில் எண்ணற்ற இருக்கின்றன பிரம்ம யாகம் பிதுர் யாகம் சதுர் யாகம் புத்திரகாமேஷ்டி யாகம் அஸ்வமேத யாகம் மானுட யாகங்கள் இப்படி பல யாகங்களை செய்து விட்டால் கிடைக்கும் யோகம் யோகத்துக்கு விரோதிய செய் போகம் போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பரிய கோயில் உன் ஆலயம் வல்லபிராணார்க்கு வாய் கோபுர வாசல் கள்ளப்புலனைந்தும் தானா மணி விளக்கே தள்ளத் தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார் காரணம் கோயிலும் உடம்பும் ஒன்னு வர்றார் அதனாலதான் உள்ளங்கோயிலும் உடம்பு ஆலயம் மூச்சு காத்து சிவலிங்கம் நர் இந்த மூச்சு போச்சுன்னா பேச்சு இல்லை ஒன்றும் இல்லை உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இதுக்கு பேர் சிவம் உயிரற்று போனால் அதுக்கு பேர் சபம் சிவத்துக்கும் சவத்துக்கும் ஒரு எழுத்து தான் வித்தியாசம் ஒரு சுழி இருக்கு ஜீவன் எழுதுனா சுழி இருக்கு சிவம்னு எழுதுனா சுழி இல்லை சில பேருக்கு சுழிப்படுத்துற பாடு ஒன்னு சொல்றது மாதிரி இல்லை அதனால தான் அத்வைதம்னு பேரு சிவத்வைதம்னு பேரு அப்ப பாருங்க மாணிக்கவாசர் விரல் பிடி வச்சிருக்காரு ஐயப்பன் விரல் பிடி வச்சிருக்கிறார் தட்சணாமூர்த்தி விரல் பிடி வச்சிருக்கிறார் இதுக்கு பேர் சின்முத்திரை சின்னன்னா ஞானம் முத்திரைனா அடையாளம் ஞான அடையாளம் இது சீவாத்மா இது பரமாத்மா சீவனை சிவனோடு சேர்ப்பது அப்பையும் அப்படி உள்ளங்கோயிலும் உடம்பு ஆலயம் அப்படி கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு பழமொழி கோயில் விளங்க குடி விளங்க என்பதும் பழமொழி ஆலயம் தொழுவது நன்றுன்னு அந்த கிழவி நமக்கு சொல்லி வைத்தார் அத்தனையும் சொல்லி என்ன செய்ய கடைசியாக வல்லலார் சொன்ன கதை தான் இப்போ நடக்குது கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு போய்விட்டாச்சு அதனால நாளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொருத்தரும் உண்டு